வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 23 தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் இன்றைக்கு பாவமும் புண்ணியமும் என்கிற தலைப்பில் நம்மை சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். பொதுவாக பாவமும் புண்ணியமும் என்று பேச வந்தாலே அது பகுத்தறிவுக்கு புறம்பானது என்று நினைக்கிறார்கள். உண்மையில் மிகவும் பகுத்தறிவுக்கு உட்பட்ட ஒரு சிந்தனை தான் பாவமும் புண்ணியமும் என்பது. அதாவது பாவம் அல்லது புண்ணியம் என்பது செய்கிற செயலிலே இல்லை, அந்த செய்த செயலுக்கு ஏற்ற விளைவுகள் எப்பேற்பட்டதோ அப்பேற்பட்டதை பொறுத்துதான் அது பாவ செயலா புண்ணிய செயலா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. எனும்போது அந்த செயல் குறித்த விளைவுகள் குறித்த பகுத்தறியும் திறன் அதில் அடங்கியிருக்கிறது. மகரிஷி அவர்கள் மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள். பாவம் என்பது என்ன, புண்ணியம் என்பது என்ன என்பதற்கு ஒரு சூத்திரம், ஃபார்முலா என்று சொல்கிறோமே, அதனை அற்புதமாக தருகிறார். அதாவது ஒருவனுடைய எண்ணம், சொல், செயல், அவன் செயலாற்றுகிறான் அல்லது எண்ணுகிறான் அல்லது சொல்லுகிறான், இந்த மூன்றில் தான் அவனுடைய பிரதிபலிப்பு என்பது இருக்கிறது. அந்த எண்ணம், சொல், செயலினாலே தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ அறிவுக்கோ அல்லது மனதுக்கோ இந்த வகையிலே ஏதாவது ஒரு வகையில் துன்பம் விளையும் என்று நீங்கள் கணித்து விட்டால் அது பாவ செயல் என்று தீர்மானமாக சொல்லிவிடலாம். அப்படி துன்பம் எழாது என்று நீங்கள் உங்கள் பகுத்தறிவை பயன்படுத்தி கணித்து விட்டால் அது புண்ணிய செயல். எனவே தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ அறிவுக்கோ அல்லது மனதுக்கோ துன்பம் தராத செயல்களை செய்து வாழ்க்கையை சிறப்பாக சீராக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அற்புதமான பகுத்தறிவுக்கு உட்பட்ட சிந்தனை தான் பாவ புண்ணிய சிந்தனை என்பதை எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.